சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் வணக்கம். திருமுறை சான்று பாடல்களோடு நாம் அணி இலக்கணத்தை சிந்தித்து வருகின்றோம். அந்த வரிசையில் இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு வேற்றுமை அணி. பெயரே நம்மளுக்கு ரொம்ப அழகா புரியுது. வேற்றுமை அப்படின்னாலே டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அப்ப முதல்ல என்ன செய்யணும்னா, இரண்டு பொருள் எடுத்து அந்த பொருள் கிட்ட இருக்கிற ஒற்றுமையை முதல்ல சொல்லிடணும். சொல்லிட்டு அதற்கு பிறகு அந்த வேற்றுமையை நாம எடுத்து காட்டணும். முதல்ல ஒற்றுமையை சொன்னாதான் வேற்றுமை நமக்கு புரியும். அதனால இந்த வேற்றுமை அணி என்று சொல்லப்படுவது இரண்டு பொருள் எடுத்து அதனுடைய ஒற்றுமையை சொல்லி அதன் பின் அதனுடைய வேற்றுமையை சொல்லுவது என்பதுதான். இப்ப இந்த ஒரு பாடல், சான்று பாடலோட நாம பார்ப்போமே. அப்பர் பெருமான் ஐந்தாம் திருமுறையில 91வது திருப்பதிகத்துல இப்படி அருளி செய்திருக்கிறாரு. புழுவுக்கும் குணம் நான்கு எனக்கும் அதே. அப்ப இங்க புழுவும் நானும் அப்படின்னு சொல்லுவதுதான் ஒற்றுமை. இரண்டு பொருள், அதனுடைய ஒற்றுமை என்னன்னா நான்கு குணங்கள். அது என்ன நான்கு குணங்கள் அப்படின்னா, உணவை தேடுவது, அப்புறம் உண்ணுவது, அப்புறம் உறங்குவது, அப்புறம் இன்ப நுகர்ச்சி அனுபவிப்பது. இந்த நான்கும் புழுவுக்கும் இருக்கு, எனக்கும் இருக்கு. அப்ப ரெண்டு பொருள் எதுன்னா புழுவும் நானும். எங்க ரெண்டு பேருக்குள்ளால இருக்கிற காமனாலிட்டி, சிமிலாரிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, எது ஒற்றுமைப்பட்டு இருக்கின்றது அப்படின்னா நான்கு குணம். ஆனால் அதனுடைய வேற்றுமை என்னன்னு பாருங்க. இரண்டாவது வரியில புழுவுக்கு இங்கு எனக்குள்ள பொல்லாங்கு இல்லை அப்படின்ட்டாரு. இது வேற்றுமை. முதல்ல ஒற்றுமையை சொல்லிட்டு நான்கு குணங்கள்னு சொல்லிட்டு அடுத்ததே வேற்றுமை பாருங்க. புழுவுக்கு எனக்கு இருக்கிற பொல்லாங்கு இல்லப்பா. புழு பாத்தீங்கன்னா யாரையும் வஞ்சிக்கிறது கிடையாது. சாப்பாடு வேணும், தூக்கம் வேணுங்கிறதுனால யாருக்கும் பின்னாடி முதுகுல குத்துறது கிடையாது. ஆனா மனிதன் என்ன பண்றோம், நாம அதெல்லாமே செய்யறோம். வஞ்சித்தல் மற்றும் புறன் பேசுவது, கோபப்படுவது, பொறாமைப்படுவது, இப்படிப்பட்டதெல்லாம் நமக்கு இருக்கு. ஆனா புழுவுக்கு இல்லை இல்லையா? அததான் இங்க வந்து வேற்றுமையாக சொல்றாங்க. ஆக நாம என்ன பண்ணணும்னா, முதல்ல ஒற்றுமையை பார்த்து விட்டு இரண்டு பொருளுக்கு நடுவுல அப்புறம் வேற்றுமையை பார்த்தோம் என்றால் இன்னும் அழகாக. அதனாலதான் இதற்கு பெயரே அணி. பொருளுணர்ந்து ஓதுவோம் மட்டும் இல்ல, அணியையும் உணர்ந்து ஓதினோம் அப்படின்னா அந்த பாடலோடைய அழகை, சொல் நயத்தையும் நாம் நன்றாக ரசிக்க முடியும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. மீண்டும் அடுத்த அணி இலக்கணத்தோடு விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.